குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொது பலன்களை நாம் இந்த பதிவில் காண்போம். இந்த பதிவு சிம்ம ராசி லக்ன நேயர்களுக்கான பதிவு. நீங்கள் இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்மளுடைய காணொலிகளை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. நேயர்களே, உங்களுக்கான பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றதை கொஞ்சம் விரிவாக பார்த்துருவோம். உங்களுடைய ராசியான சிம்மத்தில் இந்த மாதம் சுக்கிரன் மற்றும் புதன் சஞ்சரிக்கிறாங்க. இரண்டாவது பாதியில் சூரியனும் ராசிக்கே வந்துடுறாரு. இரண்டாம் வீடான கன்னியில கேது, ஏழாம் வீடான கும்பத்தில் சனி வக்கரமாக இருக்காரு. எட்டாம் வீடான மீனத்தில் ராகு, பத்தாம் வீடான ரிஷபத்தில் செவ்வாய் மற்றும் குரு, பன்னிரெண்டாம் வீடான கடகத்தில் முதல் பதினைஞ்சு நாட்கள் சூரியன் சஞ்சரிக்கிறாரு. இதுதான் இந்த மாதத்திற்கான உங்களுக்கான கிரகநிலைகள். இப்போ இந்த பலன்கள் எப்படி இருக்கின்றதை நம்ம பார்த்துடலாம். நேயர்களே, சிம்மராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த மாதத்தினுடைய முதல் பதினஞ்சு நாட்கள் சூரியன் உங்களுக்கு விரயஸ்தானமான கடகத்தில் இருக்காருங்க. கடகத்தில் சூரியன் இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சல், அதிக அலைச்சல் தொழில் விஷயமாக, அதே மாதிரி கொஞ்சம் பொருள் செலவு அதிக அதிகமாக இருக்கிறது, அல்லது அதை நினச்சி வருத்தப்படுறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் ஏற்படும். பதினாறாம் தேதிக்கு பிறகு சூரியன் லக்னத்துக்கு வந்து ஆட்சி பலம் பெறுறதுனால கிட்டத்தட்ட பல மாதங்களாக மனசுக்குள்ளே இருந்த குழப்பங்கள், உடல் பிரச்சனை, நோய் தொல்லைகள், தேவையற்ற குடும்ப வம்பு வழக்கு அல்லது எதிரிகளால் பிரச்சனை, இது எல்லாமே சீக்கிரமாகவே இந்த பதினாறாம் தேதிக்கு பிறகு சரியாயிடும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும், ஆரோக்கியம் மேம்படும். எதாக இருந்தாலும் ஒரு கை பார்த்தலான்ற ஒரு தில்லு வந்துடும். மொத்தத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க செகண்ட் ஹாஃப். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் அலைச்சலும் கொஞ்சம் செலவினங்களும் கொஞ்சம் தேவையற்ற டென்ஷன் இந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கும். இப்போது உங்களுக்கு மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, குரு செவ்வாய் வந்து இணைந்து இருக்காங்க. பத்தாம் வீடான கர்மஸ்தானத்தில் இணையிறது ரொம்ப நல்ல விசேஷமான விஷயங்க. தொழில் ரொம்ப காலமாக தொழிலில் பிரச்சனையாகவும் இழுபறியாகவும் ரொம்ப ஸ்லோவாக மந்தமாகவும் போயிட்டு இருந்தவங்களுக்கு தொழில் வந்து சூப்பராக போகிறதுக்கான ஒரு அமைப்புகள் இருக்குது. எட்டு மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் பத்தாம் வீட்டில் ஒன்றா இணைஞ்சிருக்கிறது வந்துட்டு தொழிலில் முன்னேற்றமும் அதே டைம் தொழிலுக்காக நிறைய அலைச்சலும் சில நேரங்களில் சில சங்கடங்களை சந்தித்து அதுக்கப்புறம் வெற்றி அடையக்கூடிய சூழலையும் காட்டும். கல்வியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி மாணவர்கள், அது நீங்கள் பள்ளிகளில் படித்தாலும் கல்லூரி மாணவர்களாக இருந்தாலும் உங்களுடைய கல்வி ஓரளவுக்கு நல்லா இருக்குதுங்க. ஏன்னா சுக்கிரன் வலுவாக இருக்கார். உங்களுடைய ராசிநாதன் புதனோடு இணைஞ்சு இந்த மாதத்தோட ரெண்டாவது பகுதியில் உங்கள் ராசியிலேயே சுக்கிரன் சஞ்சரிக்கிறாருங்க. புதன் சுக்கிரன் நட்பு கிரகத்தோட இணைவு புத ஆதித்ய யோகத்தையும் ஏற்படுத்துது சூரியனோட இணையறதுனால. ஸோ கல்வியில் பெரிய பாதிப்புகள் இல்லை. அது மட்டும் இல்லை, நாலாம் வீட்டுக்கு அதிபதி குருவோட இணைஞ்சு குரு பார்வையோடு சேர்ந்து நாலாம் வீட்டை பார்க்குறது கல்வி அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கும். சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு நீங்கள் ஸ்கூல் ரெகுலராக போயிட்டீங்கன்னா மட்டும் போதும், காலேஜ் ரெகுலராக போயிட்டீங்கன்னா மட்டும் போதும், கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறவங்களா இருந்தால் புக்கை கையில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா மட்டும் போதும், படிப்பு நிச்சயமாக நல்லாயிருக்கும். படிப்பு தடைப்படும் அப்படின்றதோ அல்லது மார்க் வராதுன்றதோ அல்லது மெமரி ஆகாது அப்படின்னு பயப்படுறதோ இருக்காதுங்க. அதனால் நல்லா படிக்கலாம், நல்ல மதிப்பெண்களையும் நல்ல ஒரு ஒரு வளர்ச்சியும் நீங்கள் கல்வித்துறையில் பார்க்கலாம். ஆசிரியர், அதாவது ஸ்கூல் காலேஜஸில் வேலை பார்க்குறவங்க, டீச்சர்ஸ், ப்ரைவேட் டீச்சர்ஸ், டியூட்டர்ஸ், அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குங்க. ஏன்னா குரு செவ்வாய் இணைவு அது நல்லா இருக்குது, சிறப்பாக தான் இருக்குது. பத்தாம் வீட்டில் இந்த இணைவுகள் இருக்கிறதுனால. அப்போ அந்த கல்வித்துறை சொல்லிக் கொடுக்கறது, ஏதாவது ஒரு வகையில் ட்ரைனிங் கொடுக்குறது, இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்க எல்லாத்துக்கும் கோச்சஸ்ஸு, ஸ்போர்ட்ஸு, டான்ஸ், மியூசிக்கு, இந்த மாதிரி இருக்க எல்லாருக்கும் நல்லா இருக்குது. Speculation, share market, crypto, marketing போன்ற இந்த யூக அடிப்படையிலான வர்த்தகங்கள், மூளையை பயன்படுத்தி அதிகமாக மூலதனம் இல்லாமல் தொழில் செய்வது, இந்த மாதிரியான துறைகளில் இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பிட்காயினு, கிரிப்டோ, இந்த ஷேர் ட்ரேடிங்கு, இந்த மாதிரி துறைகளில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஒரு வளர்ச்சிங்க இந்த மாதத்தில் இருக்கும். ஏன்னா ஐந்துக்குரியவன் பாக்கியாதிபதியோடு இணைந்து பத்தாம் வீட்டில் இருக்கும்போது இந்த ஐந்தாம் இடம் வலுவடையுது, பத்தாம் இடமும் வலுவடையுதுங்க. ஸோ தொழில் நல்லா இருக்குது. இந்த மாதிரி துறைகளில் தொழில் பண்ணுறவங்க எல்லாருக்குமே நல்ல சிறப்பாக இருக்குது. ரொம்ப காலமாக தொழில் பிரச்சனைகள்னால நிறைய தடங்கல்களை சந்திச்சுட்டு வந்த சிம்ம ராசி லக்னக்காரங்களுக்கு இப்போ இந்த கிரக நிகழ்வு வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. குறிப்பாக செகண்ட் ஹாஃப் நல்ல பெட்டராகவே இருக்கும். நல்ல ஒரு டைம் தான். குழந்தைகளால் நல்ல முன்னேற்றமும் சந்தோஷமும் வளர்ச்சியும் ஏற்படும். குழந்தைகள் நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்பாங்க, நல்லா படிப்பாங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாமல் குழந்தைகளுக்காக இயங்கிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி லக்னக்காரங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் முயற்சிகள் செய்தால் வழிபாடுகளோ அல்லது தோஷ பரிகாரங்களோ செய்கிற பட்சத்தில் அந்த குழந்தை இல்லாத அந்த கஷ்டம் அப்படின்றது நீங்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக ஏற்படும். புத்திர காரகனாகவும் புத்திர ஸ்தானாதிபதியாகவும் வரக்கூடிய குரு பாக்கியாதிபதியோடு இணைந்து பத்தாம் வீட்டில் இருக்கும்போது நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் குழந்தைகளுக்காக நல்ல விளைவுகளை ஏற்படுத்தி கொடுக்குன்றதுல மாற்றம் இல்லை. வேலைவாய்ப்புகள் இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசி லக்னக்கார நேயர்களுக்கு வேலையில ஒரு முக்கியமான மாற்றமும், அதே மாதிரி உங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கும்போது ஒரு மூன்றாவது நபர்கள் தெரிஞ்சவங்க ஏதாவது ஒரு வகையில் கனெக்டட் அவங்க மாதிரி ஆட்கள் மூலமாக ஒரு கான்டாக்ட் ஏற்பட்டு அதன் மூலமாக ஒரு வேலை வாய்ப்பு அமையறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குருமார்களினுடைய ஆசீர்வாதம் இருக்கும். இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடுகள் நல்ல பலன்களையும் நன்மைகளையும் சேர்த்து கொண்டு வரும். மீடியா துறை, பத்திரிகை, அதே போல் கலை சார்ந்தது, அதாவது cinema, visuals, editing, craft, fancy ரிலேட்டடாக வந்து டெக்கரேட் பண்ணுறது, பெயிண்டிங், மியூசிக், இந்த மாதிரி கலை சார்ந்த துறைகள் எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சி எட்டும் சிறப்பான ஒரு காலகட்டம். பணம் கொடுக்கல் வாங்கல அதிக கவனம் செலுத்தணும். யாருக்கும் ஒரு பெரும் தொகையை கொடுக்கறதோ அல்லது கேரண்டி நிற்கிறதோ அந்த மாதிரியான வேலைகளை செய்யக்கூடாது. இந்த மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு கடன் தவிர்க்கவும். ஏன்னா ஆறுக்குரியவர் வக்கரமாகிறதுனால கடன் அதிகரித்து இந்த டைமில் நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா அது மேலே மேலே அதிகரித்து உங்களுக்கு பெரிய கடன் தொல்லையாக வந்து முடியும். ஆல்ரெடி கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு இப்போது கொஞ்சமாவது அந்த கடனை தீர்க்கறதுக்காக நீங்கள் கொண்டு போய் ஒரு சின்ன சின்ன தொகையாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த ஒரு மூணு மாதத்துக்குள்ளே கடன் தீந்துரும். ஒரு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து நல்ல ஒரு கடன் இல்லாத ஒரு சூழலுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லத்தரசிகளுக்கு உங்களுடைய ஏழுக்குரிய சனீஸ்வரன் ஏழாம் வீட்டிலே வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுங்க. கணவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகிறது, அல்லது கணவனால் சின்ன சின்ன சண்டை வந்து அவங்க புரிஞ்சுக்காமல் உங்களை கஷ்டப்படுத்துறது, சரி என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி நீங்கள் அதுக்காக பொறுத்து போகிறது, இந்த மாதிரி சூழல்கள் சில நேரங்களில் வரலாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் மற்ற விஷயங்கள் நல்லா இருந்தாலும் கணவனால் அல்லது கணவன் வீட்டாரால் சிறு சிறு தொல்லைகள், சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படலாம். அல்லது அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போய் அதனால் அவங்கள பார்த்துக்கிற எக்ஸ்ட்ரா வேலை உங்கள் தலையில் வர மாதிரி சில சூழ்நிலைகள் ஏற்படலாம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு இந்த டைமில் திருமணம் ஃபிக்ஸ் ஆகிறது, ஃபிக்ஸ் பண்ணி என்கேஜ்மெண்ட் பண்ணுறது, திருமணத்தை முடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டாம். களத்திர ஸ்தானாதிபதி வக்ரம் பெற்றிருப்பதாலும் அதுவும் தன்னுடைய வீட்டில் மூலத்திரிகோணத்தில் வக்ரமாக இருக்கிறதுனால இந்த முடிவுகள் இப்போதைக்கு கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. அக்டோபர் மாதத்துக்கு பிறகு, அக்டோபர் மாதம் முதல் வாரத்துக்கு பிறகு நீங்கள் திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம். இப்போதைக்கு மற்ற வேலைகளை செய்யலாம். திருமணம் சார்ந்த துணி எடுக்கிறது, ஒரு ஊர்தி சாப்பாடு சாப்பிட்றது, ஜாதகம் பார்க்கறது, பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு பார்க்கறது, இந்த மாதிரி வேலைகளை செய்து கொண்டு கல்யாணம் பண்ணுறது, தாலி கட்டுறது, இந்த மாதிரியான வே வேலைகளை அக்டோபருக்கு பிறகு செய்து கொள்வது நல்லது. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் கூட்டணிக்குள் விரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனமாக இருக்கணும். உங்களுடைய கூட்டு தொழிலில் ஆல்ரெடி பிரச்சனையாகிட்டு இருந்ததுனாக்க இந்த டைமில் அவங்கவுங்க சுமூகமாக முடிச்சுக்கங்க. அல்லது ஒரு ரெண்டு பேரும் மதிக்கக்கூடிய ஏதாவது ஒரு மூன்றாவது நபர்களை நடுவில் வச்சுக்கிட்டு நீங்கள் செய்கிறது ரொம்ப சிறப்புங்க. மாத பிற்பகுதியில் ஆரோக்கியம் மேம்படும். முதியோர்களுக்கும் கொஞ்சம் நல்ல ஒரு காலகட்டம் இந்த மாதத்தினுடைய இரண்டாவது பிற் பிற்பகுதி. பாரம்பரிய தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மீன் வளர்த்தல், அதே மாதிரி மீன் பிடித்தல், தச்சு தொழில் செய்தல், மண்பானை செய்தல், விவசாயம், ஆடு மாடு வளர்த்தல், இது மாதிரி இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே உங்களுடைய தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்குங்க. இருந்தாலும் அவசரப்பட்டு முக்கியமான முடிவுகளையோ ஒரு குறிப்பிடத்தக்க அளவு கணிசமான பணத்தை வே செலவு பண்ணி தொழிலுக்காக ஏதாவது செய்கிறதோ அதெல்லாம் இப்போதைக்கு செய்ய வேண்டாங்க. இருக்கிறத மட்டும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா போதும். மொத்தத்தில் இந்த மாதம் கடந்த பல மாதங்களை கம்பேர் பண்ணும்போது சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு ஒரு மூச்சு விட்டு கொஞ்சம் அப்பாடா அப்படின்னு ரிலாக்ஸ் ஆகக்கூடிய மாதமாகவே இருக்குது.
நல்ல மாதம், நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் சுதர்சன பெருமாள் மற்றும் நடராஜர். அனுகூலமான எண்கள் ஒன்று, பத்து, ஐம்பத்தி ஐந்து, பத்தொன்பது. அனுகூலமான திசை கிழக்கு. ராசியான நிறம் சிகப்பு மற்றும் பொன்னிறம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த கேள்விகள் எதாக இருந்தாலும், இப்போ நாங்கள் சொன்ன பலன்கள் உங்களுக்கு நடந்தாலும் எந்தெந்த விஷயங்கள் ஒத்து போகுதோ அதை கமெண்ட்டில் எழுதுங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பினும் அதை கமெண்ட்ஸில் கேளுங்க, உடனே பதில் சொல்கிறோம். உங்களுக்கு ஜாதகம் பிடிஎஃப் வடிவத்தில் வேண்டுமென்றால் எங்களுடைய கீழே கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும், நியூமராலஜி, கைரேகை, வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் உடனடியாக கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கான ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள்வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.